தாய்மையின் முதல் அத்தியாயம் இந்த மாதிரி Bakyalakshmi serial Rithika வெளியிட்ட போஸ்ட்னால இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரித்திகாவை பயங்கரமாக வாழ்த்துறாங்க. ஸோ ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பிரபலங்களுமே அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக Bakyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா அமிர்தா கேரக்டரில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடிகர் ரித்திகா தான் வந்துட்டு நடிச்சிட்டு வந்தாங்க. இப்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நிலையில் இப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இது இணையத்தில் பலருடைய வாழ்த்துக்களையுமே பெற்றுட்டு வருது. நடிகர் ரித்திகா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் பல வருடங்களாகவே தொகுப்பாளராகவும் நடிகையாகவும் ரியாலிட்டி ஷோக்கள்லையுமே கலந்துக்கிட்டாங்க. அதுலேயும் Start Music, Super Singer 8 and Nammavar Kamal இந்த மாதிரியான நிறைய ரியாலிட்டி ஷோஸில் பார்த்தீங்கன்னா ரித்திகா கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட நடிகை ஆலியா மானசா சஞ்சீவ் நடித்த ராஜாராணி சீரியலினுடைய முதல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா சஞ்சீவோட தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அதனாலேயே விஜய் டிவி ரசிகர்களினுடைய ஃபேவரட் நடிகைகளில் ஒருத்தங்களாக மாறி இருந்தாங்க. அதுலேயும் குக் வித் கோமாளி ஷோவில் இவங்க கலந்துக்கிட்டதுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இவங்களுக்கு பிரபலத்தை கொடுத்துச்சு. இந்த நிகழ்ச்சியில் பாலா இவங்க பின்னாடி சுற்றுறது போலவும் கலாய்க்கிறது போலவும் நடந்துப்பார். ஸோ அதெல்லாமே உண்மையாக இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கூட சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் இவங்களுக்கு எதிராக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே நிகழ்ச்சியுடைய கண்டென்ட்டுக்காக மட்டும்தான் அந்த மாதிரி பேசிக்குவோம், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமா நான் யாரோ அவர் யாரோ அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா ரித்திகா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் ரித்திகா பார்த்தீங்கன்னா Bakyalakshmi சீரியலில் அமிர்தா கேரக்டரில் நடிக்க ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்திலேயே உங்களுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா அனுதாபம் வாங்குற வகையில் தான் இருந்துச்சு. Bakyalakshmi சீரியலில் இவங்க கணவரை இழந்து ஒரு குழந்தையோடு இருக்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா எழிலோட அமிர்தாவுக்கு காதல் ஏற்பட்டு திருமணம் நடக்கிறதுல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அமிர்தாவுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகளாகவே இருந்துச்சு. ஸோ ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சீரியலிருந்து விலகுனாங்க. அதுக்கப்புறமா விஜய் டிவி பிரபலமான விணுவை காதலித்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா Bakyalakshmi சீரியலிருந்து இவங்க விலகிட்டாங்க. அதுக்கப்புறமா பெருசாக சீரியல்களில் தலை காட்டலை. இந்த நிலையில தான் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத சில மாதங்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அவங்க நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. இப்போ எடுத்த ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோக்களை பார்த்ததும் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பல பிரபலங்களுமே இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த பதிவுக்கு தாய்மையின் முதல் அத்தியாயத்தில் இந்த மாதிரி ரித்திகா பார்த்தீங்கன்னா கேப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ விரைவிலேயே இந்த உலகத்தை பார்க்க வர இருக்கிற தன்னுடைய குழந்தை குறித்து ஒரு சில நாட்களாகவே ரித்திகா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பதிவுகளை வந்துட்டு வெளியிட்டுட்டு வராங்க. ஸோ இனிவே இதுக்காக ரித்திகாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் பயங்கரமாக குவிஞ்சிட்டு இருக்குது. அதே போல் ரித்திகா, நீங்கள் இந்த மாதிரி இந்த ப்ரெக்னென்சி டைமில் வெளியிட்ட இந்த பர்டிகுலர் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த ப்ரெக்னென்சியை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் ரித்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கருத்துக்களாக இருக்கட்டும் அண்ட் வாழ்த்துக்களாக இருக்கட்டும் பயங்கரமாக குவிஞ்சிட்ருக்குது. ஸோ எனிவே குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், ரித்திகா பார்த்தீங்கன்னா இப்போ சீரியல்ஸ் எல்லாமே வந்துட்டு குவிட் பண்ணிவிட்டு out of the serials and out of the சினிமாவாக இருக்கிறாங்க. ஸோ எனிவே குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.